இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கடலைப்பருப்பு வச்சு டிஃபனுக்கும் சாதத்துக்கும் சூட் ஆகிற மாதிரி நல்ல ருசியான கடலைப்பருப்பு கிரேவி செய்யலாமா? இந்த ரெசிபிக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு மூணு பட்டை, ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி இதோட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக சாப் பண்ணி அதையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இதோட கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா பாதி அளவுக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கிற கடலை பருப்பு இருக்கு இல்லையா, அதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு பருப்பை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். எல்லா பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஆயிலில் இந்த பருப்பை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா தோலை சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த பருப்பு கூட இந்த உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், இதையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்துட்டு நான் ஒரு மூணு தக்காளியை மிக்சி ஜாரில் நல்லா பல்ஸ் பண்ணி பேஸ்ட்டாக எடுத்து இதோட ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதி வரும்போது இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி நல்லா க்ரஷ் பண்ணி இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி விசிலை போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் போனதுக்கப்புறம் லிட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காயை நல்லா பவுட்ராக பவுட்ரு பண்ணி அது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த ஜீரக பொடியும் ஆட் பண்ணிவிட்டு தேங்காயும் ஜீரக பொடியும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக கடைசியாக மல்லித்தழை தூவி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா சுட சுட கடலைப்பருப்பு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சூடான சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். தோசை சப்பாத்தி கூட ஒரு சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.